அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நாம் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி அப்பா. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளில நாம் 1 நாளாகமம் 14வது அதிகாரம் 1-17 வரை வாசிக்கப் போகிறோம். 1 நாளாகமம் 14வது அதிகாரம் 1-17 வரை. தீருவின் ராஜாவாகிய ஈராம் தாவீதினிடத்தில் ஸ்தானாதிபதிகளையும் அவனுக்கு ஒரு வீட்டை கட்டுகிறதற்கு கேதுரு மரங்களையும் தச்சரையும் கல் தச்சரையும் அனுப்பினான். கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தி இஸ்ரவேல் என்னும் தம்முடைய ஜனத்து நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை மிகவும் உயர்த்தினார் என்று தாவீது அறிந்து கொண்டான். எருசலேமிலே தாவீது பின்னும் அநேக ஸ்திரீகளை விவாகம் பண்ணி பின்னும் குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். எருசலேமிலே அவனுக்கு பிறந்த குமாரரின் நாமங்கள் ஆவன: Shammua, Shobab, Nathan, Solomon, Ibhar, Elishua, Elpelet, Nogah, Nepheg, Japhia, Elishama, Beeliada, Eliphelet என்பவைகள். தாவீது சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டதை பெலிஸ்தர் கேள்விப்பட்ட போது பெலிஸ்தர் எல்லாரும் தாவீதை தேடும்படி வந்தார்கள். அதை தாவீது கேட்டபோது அவர்களுக்கு விரோதமாக புறப்பட்டான். பெலிஸ்தர் வந்து ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே பரவி இருந்தார்கள். பெலிஸ்தருக்கு விரோதமாக போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்புக் கொடுப்பீரா என்று தாவீது தேவனை கேட்டபோது கர்த்தர், போ, அவர்களை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன் என்றார். அவர்கள் பாகால் பிராசிமுக்கு வந்தபோது தாவீது அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உறைந்தோடுகிறது போல தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றான். அது நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசிம் என்னும் பேரிட்டார்கள். அங்கே அவர்கள் தங்கள் தெய்வங்களை விட்டு ஓடிப்போனார்கள். தாவீது கற்பித்தபடி அவைகளை அக்கினியாலே சுட்டெரிக்கப்பட்டன. பெலிஸ்தர் மறுபடியும் வந்து அந்த பள்ளத்தாக்கிலே இறங்கினார்கள். அப்பொழுது தாவீது திரும்ப தேவனிடத்தில் விசாரிக்கிறதற்கு தேவன் அவர்களுக்கு பின்னாலே போகாமல் அவர்களுக்கு பக்கமாய் சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும் போது யுத்தத்திற்கு புறப்பட்டு பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க தேவன் உனக்கு முன்னே புறப்பட்டிருப்பார் என்றான்.
என்றார். தேவன் தனக்கு கற்பித்தபடியே தாவீது செய்தபோது பெலிஸ்தரின் இராணுவத்தை கிபியோன் துவக்கி காசேர் மட்டும் முறியடித்தார்கள். அப்படியே தாவீதின் கீர்த்தி சகல தேசங்களிலும் பிரசித்தமாகி அவனுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜாதிகளின் மேலும் வரப்பண்ணினார். ஆமேன். நல்ல ஒரு அதிகாரம். தாவீதின் செல்வாக்கை மற்றும் அவனுடைய ராஜ்ய பாரத்தின் மகத்துவத்தை சகல ராஜாக்களும் அறிந்து கொண்டார்கள். சுற்றிலும் இருக்கக்கூடிய ராஜாக்கள் தாவீதின் ஞானத்தை குறித்தும் தாவீதின் பராக்கிரமத்தை குறித்தும் யுத்த அந்த ஒரு நுணுக்கத்தை நன்றாக தெரிந்திருந்த ஒரு ஞானத்தை குறித்தும் அண்டை ராஜாக்கள் எல்லாம் அறிந்திருந்து தேவன் எப்படியாக தாவீதை உயர்த்துகிறார் என்பதை அவர்கள் அறிந்திருந்து தாவீதிற்கு பல வெகுமதிகளை அனுப்பினார்கள். அண்டை ராஜ்யங்கள் தாவீதை மதித்தது. தாவீது ஒரு போர் மன்னனாக மாத்திரம் இல்லாதபடி அந்த நாட்களில அந்த ராஜ்யங்களில தாவீதின் ராஜ்யம் ஒரு முக்கிய ராஜ்யமாக, தாவீதின் ராஜ்யம் யார் யார் கூடலாம் ஒரு கூட்டணி வைத்திருந்தாரோ அந்த ராஜ்யங்கள் தாவீதின் ராஜ்யத்தை குறித்து மிகவும் பெருமைப்பட்டார்கள். தாவீதின் ராஜ்யத்தை மகத்துவப்படுத்திய இரண்டு காரியங்கள் இங்க இருக்கிறது. ரெண்டு காரியங்கள். ஒன்று, அதை தாவீது நன்றாக அறிந்திருந்தார். தன் ராஜ்யம் நிலைப்பட்டதற்கும் தன் ராஜ்யம் இவ்வளவாக மகத்துவமாக இருப்பதற்கு தாவீது ரெண்டு காரியங்களை முக்கியமாக அறிந்திருந்தார். ஒன்று, கர்த்தர் தாவீதை இஸ்ரவேலின் ராஜாவாக நிலை நிறுத்தி இருக்கிறார் என்பதை அறிந்திருந்தார். அவர் தானாக ராஜாவாகல, இல்லது மக்கள் தேர்ந்தெடுத்து ராஜாவாகல, தேவன் அவரை ராஜாவாக நிலைநிறுத்தி இருக்கிறார் என்பதை தாவீது நன்றாக அறிந்திருந்தார். இரண்டாவது, அவனுடைய ராஜ்யம், தாவீதின் ராஜ்யம் தேவனுடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் நிமித்தமாக தான் உயர்த்தப்பட்டது. மற்ற ராஜ்யங்களின் நிமித்தமாக இவருடைய ராஜ்யம் உயர்த்தப்படல, அல்லது மற்ற ராஜாக்களின் செல்வாக்கின் நிமித்தமாக இவருடைய ராஜ்யம் ஸ்திரப்படுத்தப்படல. தம்முடைய ஜனமாகிய தேவ ஜனமாகிய இஸ்ரவேலின் நிமித்தமாக தான் அவருடைய ராஜ்யம் உயர்த்தப்பட்டது என்பதை நன்றாக அறிந்திருந்தார். ஆனால் தாவீது கிட்ட சில பாவங்கள் இருந்ததுங்க. பைபிள் அதை மறைக்கவே இல்லை. எப்படி தாவீது தேவனுடைய இருதயத்திற்கு ஒரு விரும்பிய ஒரு நபராக இருந்த பொழுதிலும் அவரின் பாவங்களையும் வேதாகமம் மறைக்காதபடி அப்பாவங்களை நாம் செய்யக்கூடாததற்காக அவருடைய பாவங்களையும் நமக்கு இங்க சுட்டி காட்டி இருக்கிறது. என்ன சுட்டி காட்டுது இந்த அதிகாரம்? பல மனைவிகளை எடுத்துக்கொண்டார் என்று பார்க்கிறோம். தாவீது பல மனைவிகளை திருமணம் செய்து கொண்டார். உபாகமம் 17வது அதிகாரம் 14வது வசனத்தில் இது ரொம்ப அழகா சொல்லுது. கீழ்ப்படியாமையை குறிக்கிறது. கீழ்ப்படியாமை நான் படிக்கிறேன், கேளுங்க. உபாகமம் 17:17 இப்படியாக சொல்லுது. அவன் இருதயம் பின்வாங்கி போகாதபடி அவன் அநேக ஸ்திரீகளை படைக்க வேண்டாம். அநேக ஸ்திரீகளை என்ன செய்யக்கூடாது? திருமணம் பண்ணக்கூடாது. தேவன் ஒருவனுக்கு ஒருத்தி என்றுதான் அனுமதித்தார். ஆதாமுக்கு ஏவாள் மாத்திரம்தான் உண்டு பண்ணி கொடுத்தாரு, மற்ற பெண்களை உண்டு பண்ணி கொடுக்கல. ஆனால் இன்று கிறிஸ்துவ சமூகத்துல ரொம்ப வேதனையான விஷயம் என்னன்னா, ஒரு நபரை பிடிக்க திருமணம் பண்றாங்க, சின்ன ஒரு காரியங்களுக்கு வாக்குவாதம் வருது. அந்த வாக்குவாதம் என்ன ஆகுதுன்னா முத்தி போய் உடனடியாக அதை தேவ சமூகத்துல உட்கார்ந்து பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளாதபடி விவாகரத்துக்கு போயிடுறாங்க. சின்ன ஒரு காரியம் தான்.
பெரிய சண்டைலாம் இல்லை. ஆனால் ஏன் அந்த காரியத்தை தீர்த்து கொள்ள முடியலன்னா, ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய ஈகோ இப்படியாக முறித்து கொண்டு இன்னொரு திருமணம் பண்ணுவது சகஜமாகி போனது. அதுக்குன்னு நான் மறுமணம் பண்ணுவது முற்றிலுமாக பாவம் என்று நான் இங்க சொல்லல. ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி இல்லாத போது அது பாவமாக கருதப்படுகிறது. எப்படி தேவனுடைய சித்தம்? மன்னிக்க குணம், மனைவியை மன்னிக்கக்கூடிய குணம், கணவனை மன்னிக்கக்கூடிய குணம், அல்லது விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம், இதெல்லாம் இன்று நிறைய குறைவாக இருக்கிறது ஒரு சில குடும்பங்களிடையே. ஜாக்கிரதையாக இருப்போம். பல மனைவிகளை அவர் எடுத்துக்கொண்டதனால் பல பிள்ளைகள் பிறந்தார்கள். தாவீதுக்கு நிறைய பிள்ளைகள் பிறந்தார்கள். நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறேன். பல மனைவிகளின் நிமித்தமாக நிறைய பிள்ளைகள் பிறந்ததுனால தாவீதின் வாழ்க்கையில் பிற்காலத்தில் ஏற்பட்ட பெரும்பாலான சிக்கல்களுக்கு அவனுடைய மனைவிகளும் அவனுடைய பிள்ளைகளும் பல மனைவிகளுடைய பிள்ளைகளும் காரணமாக இருந்தார்கள் என்று நாம் இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த தாவீதுடைய புகழ்ச்சியை கேள்விப்பட்டு, மேன்மையை கேள்விப்பட்டு பெலிஸ்தியர்கள் வருகிறார்கள் தாவீதுக்கு விரோதமாக. இப்ப தாவீதுக்கு விரோதமாக இந்த பெலிஸ்தியர்கள் வரும் பொழுது, தாவீது அவர்தான் நல்ல யுத்த வீரராச்சே, பயங்கர வல்லமை உள்ளவராச்சே. தாவீதின் இந்த உயர்வு வெற்றி பல புதிய சவால்களை கொண்டு வந்தது. தேவன் தாவீதுடைய வாழ்க்கையில வல்லமையாக செயல்பட்டார். அதே போல பிசாசும் தாவீதுடைய வாழ்க்கையில விரோதமாக வந்து கொண்டேதான் இருந்தது. அப்ப பெலிஸ்தியர்கள் இந்த மாதிரி விரோதமா வரப்ப இதுதான் தாவீதுடைய நல்ல குணங்கள். உடனடியாக போயிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு. அவர் ஒரு வல்லமையான யுத்த வீரராக இருந்திருக்கலாம், அவருக்கு நல்ல படைகள் இருந்திருக்கலாம். ஆனாலும் அந்த படைகளையும் தன்னுடைய யுத்த அந்த திறமையும் அவரு முதல்ல வைக்காதபடி ஆண்டவர்கிட்ட போய் விசாரிக்கிறாரு. ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்? இவங்க எனக்கு விரோதமா வந்திருக்காங்களே, எனக்கு நான் இந்த யுத்தத்துக்கு போனா வெற்றி கிடைக்குமா? ஆண்டவர் சொல்றாரு, போ, காரணம் என்னன்னா, தாவீது தேவனை விசாரித்தாருங்க. தாவீது தேவனை விசாரித்தாரு. அவர் ஒரு நல்ல யுத்த வீரன், நல்ல படைகள், நிறைய ராஜ்யங்கள் அவரோட தொடர்பு இருக்கு. இவன் என்ன எனக்கிட்ட எதிர்த்து வர்றது, எல்லாத்தையும் என்னுடைய கூட்டாளி ராஜ்யங்கள் எல்லாத்தையும் கூப்பிடு, நண்பர்கள் ராஜ்யம் எல்லாத்தையும் கூப்பிடு, அவனை எதிர்ப்புன்னு சொல்லி போகவே இல்லைங்க. தன் சுயத்தையும் தன் சுய ராஜ்யத்தின் வல்லமையும் அவர் நம்பலைங்க. அவர் அதை முன்னுக்கு வைக்கவே இல்லை, தேவனை முன்னுக்கு வச்சாரு. அதை நீங்க கவனிக்கணும். தேவனை தேடி அவருடைய வழிகாட்டுதலை எதிர்பார்த்த பொழுது தாவீது ஆசீர்வதிக்கப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். தேவன் தாவீதின் சத்துருக்களை பிளந்து விட்டார். தண்ணீரை போல, வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, தண்ணீரை போல அவர்கள் ஓடி போனார்கள் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்க, தண்ணீர் உடைந்தோடுகிறது போல தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றார். அதே போல அந்த மாதிரி ஓடி போனவங்க எதை விட்டுட்டு போறாங்கன்னா, அவங்களுடைய விக்கிரகங்களை, அவங்க தெய்வங்களை விட்டுட்டு போறாங்க. எதுக்கு அந்த தெய்வங்களை இந்த யுத்தத்திற்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னா, அவங்க வெற்றி அடைந்திடலாம் என்று சொல்லி அந்த தெய்வங்கள் காப்பாற்றும் என்று அவர்கள் எடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பதாக அந்த தெய்வங்களும் அந்த படைகளும் நிற்க முடியவில்லை. சிதறடிக்கப்பட்டு போனார்கள். அந்த தெய்வங்கள் உதவவில்லை என்று நாம் பார்க்கிறோம். மீண்டுமாக தாவீதுக்கு விரோதமாக பெலிஸ்தியர்கள் பின்வாங்கி ஓடி போனவர்கள் திருப்பி வராங்க யுத்தத்திற்கு. நீங்க ஒரு காரியத்தை கவனிக்கணும். முதல் தடவை ஆண்டவர்கிட்ட விசாரிச்சாரு, ஆண்டவர் எப்படி அதை யுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு. ரெண்டாவது தடவை திருப்பி அவங்க ஒன்று கூடி வரும் பொழுது, இவங்களை எதான் எனக்கு தெரியுமே, எப்படி உங்ககிட்ட நான் ஜெயிச்சிடலாம் என்று அவர் நினைக்காதபடி என்ன செஞ்சாருன்னா, உடனடியாக ஆண்டவர்கிட்ட தான் மறுபடியும் போறாரு. உடனடியாக ஆண்டவர்கிட்ட தான் மறுபடியும் போறாரு. ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறாருங்க, நான் திருப்பி என்ன செய்யணும், போனோமா எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. எனக்கு பிரியமான தேவ ஜனங்களே, ஆண்டவர் சொல்றாரு, இந்த தடவை நீ என்ன செய், வேற யுக்தியை ஆண்டவர் சொல்றாருங்க. தேவனை மீண்டும் தாவீது விசாரிக்கிறாரு.
தாவீது எப்பொழுதுமே தேவனை தேடிக்கிட்டு இருந்தனாலதான் தாவீதோட வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை தாவீது பார்க்க முடிந்தது. அப்ப இவர் என்ன செய்யறாரு? ஆண்டவர் சொல்றாரு, நீ வேறு பக்கமாக போ, உனக்கு முன்பதாக போய் நான் அவர்களை கலங்க பண்றேன், நீ இன்னொரு பக்கமா வந்து அவர்களை எதிர்கொள்ளலாம் என்று. அப்படியே தாவீது செய்யறாரு. அந்த போர்லையும் தாவீது வெற்றி அடைகிறார் என்று நாம் பார்க்கிறோம். தாவீது தேவன் கட்டளையிட்டபடியே செய்தது நிமித்தமாக ஆண்டவருடைய கிரியைக்கு, ஆண்டவருடைய சித்தத்திற்கு காத்திருந்து அந்த போரை மேற்கொண்டபடியினால, தேவனுக்கு கீழ்ப்படிந்ததனால தாவீது வெற்றி அடைந்தாருங்க. இது நிமித்தமாக அண்டிய ராஜ்யங்களுக்கு மத்தியில மதிப்பும் மரியாதையும் வந்தது. அவர்கள் பயந்தார்கள் தாவீதிற்கென்று நாம் பார்க்கிறோம். ஒரு மனுஷன் கடவுளுக்கு கீழ்ப்படுகிறானா, தன்னுடைய சுயத்தை வைக்காதபடி தேவனிடத்தில் அனுதினமும் உறவு கொண்டுறானா, ஆண்டவர்கிட்ட தன்னுடைய காரியத்தை விசாரித்து அதன்படி செய்கிறான் எவனோ அவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவான். ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். படித்த இந்த வார்த்தைகளின்படி ஜீவிக்கத்தக்க கிருபை காட்டும். உமக்கு உண்மையாக வாழ எங்களை வழி நடத்தும் அப்பா. இந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் படித்த இந்த வார்த்தைகளின்படி நாம் ஜீவிப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஆறாவது நாள், வாரத்தின் ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை. மறுநாள் என்பது இந்த நாளுக்கு அடுத்த நாள் ஏழாவது நாள் ஓய்வு நாள் சனிக்கிழமை. முற்றிலுமாக வேதம் சொல்கிறது, இந்த ஆறாவது நாள்ல நம்மளை ஆயத்தப்படுத்தி ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க வேண்டும் என்று சொல்கிறது. அந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிப்போம். வேதத்தின் முழுவதுமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க வேண்டும் என்று மிகவும் அழகாக வேதம் சொல்லுகிறது. அதே போல நீங்க ஒரு காரியத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா, ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அந்த ஓய்வு நாளில் ஓய்ந்திருப்பதும் சரீரத்துக்கும் சிந்தனைக்கும் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் என்றும் நான் பார்க்கிறோம். Recently முந்தானத்து யூஎஸ்ல ஒரு நபரை சுட்டுட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். சார்லி கிர்க்னு ஒரு நபரை கன்ல அவர் பேசி கொண்டிருக்கிறப்ப சுட்டுட்டாங்க. 31 வயசு தான். ரொம்ப பயங்கரமான பேச்சாளர், ட்ரம்ப்புடைய நெருங்கிய நண்பர். இவர் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை பார்த்தா அவர் வாழும் பொழுது அவ்வளோ பிஸி மேன். அவருடைய யூடியூப்ல நீங்கள் போய் பாருங்க, அவர் சொல்லி ஒரு காரியம் ஒரு இன்டர்வியூல ரொம்ப அழகா சொல்றாரு. எந்த வேலையாக இருந்தாலும் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நான் ஃப்ரைடே ஈவினிங் என்னோட ஃபோன் அடிச்சிருவேன். சாட்டர்டே ஈவினிங் வரைக்கும், Friday sunset to Saturday sunset வரைக்கும் என்னுடைய ஃபோன் ஆஃபில் இருக்கும். நான் வெளியே இருக்கக்கூடிய எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன். நான் சபத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக அப்சர்வ் பண்ணுவேன். அந்த நாளில் என்னுடைய மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், என்னோட சரீரம் ரிலாக்ஸாக இருக்கும். முற்றிலுமாக கடவுளுக்கு என்ன கொடுப்பேன். நானும் என் குடும்பமும் முற்றிலுமாக அந்த நாளை சபத்தை நாங்கள் வர்ஷிப் பண்ணுவோம். அது என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம், என்னுடைய சிந்தனை அறிவுக்கு அதுதான் காரணம் என்று அவர் சொல்லுவார். அதனால கடவுளுக்கு பயந்து ஜீவிப்போம், சாட்சியாக ஜீவிப்போம், உண்மையான ஓய்வு நாளை ஆசரிப்போம்.